வணக்கம் மக்களே, mrkidon சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். நம்ம எல்லாருக்கும் தெரியும், சார்லஸ் கிர்க்குங்கிற ஒரு நபர் ட்ரம்ப்போட முக்கியமான ஆதரவாளர் கடந்த வாரம் வந்து சுட்டு கொல்லப்பட்டார். அதுக்கு அடுத்தபடியே இன்னொரு மிகப்பெரிய நிகழ்வு நடந்திருக்குங்க. டேலக்ஸ்ங்கிற ஒரு பகுதியில பாத்தீங்கன்னா வந்து இந்தியரான சந்திரமௌலி நாகமல்லையா ஒரு மோட்டல்ல வந்து மேலாளரா வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அதே மோட்டல்ல அவர் கீழே வேலை பார்க்குற சார்லஸ் cobosmartinez இவர் பேரு. இவர் பார்த்தீங்கன்னா கியூபால இருந்து இமிகிரேட் ஆன ஒரு நபர். இவர் 37 வயசு மிக்க மனிதர். ஒரு வாஷிங் மிஷின்னால ரெண்டு பேருக்கும் வந்து தகராறு நடந்திருக்காங்க. சந்திரமௌலி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 வயசு மிக்க மனிதர். அதனால இந்த ரெண்டு பேரும் தகராறாகி அது கைகலப்பா மாறி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மேஷட், அதாவது ஒரு கத்தி எடுத்து கிட்டத்தட்ட வெட்ட போயிட்டாரு, வெட்டிட்டாரு. எந்த அளவு கொடூரம்னா இந்த மார்டினஸ் சந்திரமௌலியோட தலையை வெட்டி அதை வந்து எட்டி உதச்சது இல்லாம அதை வந்து பக்கத்துல வந்து ஒரு குப்பையில போட்டிருக்காரு. இந்த கொடூரமான விஷயத்துல இன்னும் ஒரு மோசமான விஷயம்னா, இது எல்லாமே வந்து அவங்களோட மனைவி, சந்திரமௌலியோட மனைவியான நிஷா அவங்க கண்ணு முன்னாடி நடந்திருக்கு. இது பாத்தீங்கன்னா அந்த நாடு முழுவதும் வந்து ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ட்ரம்ப்பே வந்து எடுத்து பேசினார். என்னடா ஒரு கொலை வந்து ஒரு புவிசார் அரசியல் ஏதாவது ஒரு பிரச்சனை வருமா, ஒரு இந்த அளவுக்கு வந்து ஒரு புவிசார் அரசியலை நோக்கி போகுமாங்கிறது, அதாவது ஒரு சாதாரண மனிதர், இது ஏதாவது அரசியல் பிரமுகங்கிறது வேற, அது வேற விஷயம். ஆனா அதுக்கு காரணம் வந்து ட்ரம்ப் வந்து இதை எடுத்து பேசியிருக்காரு. ஏன்னா அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, இந்த மாதிரி கொலையாளிங்களை வந்து இல்லீகல் ஏலியன்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அமெரிக்கால குடிபுகுந்து மற்ற நாடுகள் இருந்து குடிபுகுந்து இந்த மாதிரி செயலை செய்யற, இந்த குற்ற செயலை ஈடுபடுறவங்களை வந்து இல்லீகல் ஏலியனுங்கிறது அவரோட அந்த ட்ரூத் சமூக வலைத்தளத்துல வந்து அவர் பதிவிச்சிருக்காரு. இது வந்து ரொம்ப ஒரு கண்டனத்துக்குரிய விஷயம். அதே மாதிரி இதை வந்து நம்ம அந்த இமிகிரண்ட் பாலிசி, அதாவது உள்ள குடிபுகிற அந்த ஒட்டுமொத்த அந்த ஒரு பாலிசியை வந்து அவங்க மாத்தணுங்கிறத முடிவு பண்றாரு. அதே மாதிரி இதை வந்து அவர் பைடன் அரசையும் வந்து குற்றம் சொல்றாரு, அவங்க கொண்டு வந்த இமிகிரண்ட் பாலிசின்னு. அது மட்டும் இல்லாம நியூஸ் ட்ரம்ங்கிற ஒரு சேனலுக்கு அவர் பேட்டி கொடுக்கும்போது இதை மறுபடியும் மேற்கோள் பண்றாரு. அவர் சொன்ன எக்ஸாக்ட் ஒரு வரி அதை நான் வந்து அப்படியே சொல்றேன். Being soft on illegal immigrants criminal is over. So இதுதான் வந்து அவர் சொல்ல வராரு. முக்கியமா பாத்தீங்கன்னா அவர் வந்து இமிகிரண்ட்டை சொல்லல, இந்த மாதிரி இல்லீகல் கிரிமினல் ஆக்டிவிட்டி, அதாவது இந்த மாதிரி சட்டவிரோதமா வந்து இந்த குற்ற சம்பவங்களை ஈடுபடுறவங்களை வந்து நிச்சயமா அதை தடுத்தே ஆகணுங்கிறது ட்ரம்ப்பும் உறுதியா இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த குடும்பத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நிதி திரட்டியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மகன் இருக்கான், அவர் பேரு கௌரவ், கிட்டத்தட்ட 18 வயசு மிக்க ஒரு பையன். ஸோ இது எல்லாம் அவங்க குடும்பத்துக்கு சேர்ந்து ஒரு நிதி திரட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாய் இந்திய ரூபாயில பாத்தீங்கன்னா அவ்வளவு நிதி வந்து அவங்க ஒட்டுமொத்தமா திரட்டியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திரமௌலி பார்த்தீங்கன்னா வந்து கர்நாடகாவை சார்ந்தவர். இவர் வந்து அங்கே உள்ள இந்திரா நகர்ல வந்து ஒரு அவரோட பள்ளி படிப்பை முடிச்சுட்டு, அது மட்டும் இல்லாமல் பசவன்குடியில இருக்க ஒரு நேஷனல் காலேஜ், நேஷனல் கல்லூரியில் வந்து அவரோட கல்லூரி வாழ்க்கை முடிச்சுட்டு 2018 தான் வந்து அவர் அமெரிக்கா போறாரு வேலைக்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கொடூர செயல் நடந்திருக்கு. ஸோ இதை வந்து நிறைய இடத்துல வந்து இதுக்கான கண்டனம் தெரிவிக்கணும். அது மட்டும் இல்லாமல் X.com அந்த வலைதளத்துல வந்து ரொம்ப வேகமாக வந்து பரவுது. அது மட்டும் இல்லாமல் இந்த இமிகிரண்ட்டுக்கான பிரச்சனையா வந்து நிறைய இடத்துல பார்க்குறாங்க. முக்கியமாக இது வந்து ஒரு அடுத்த லெவலுக்கான ஒரு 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 ஜியோ பொலிட்டிக்கல், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இதை வந்து ஒரு புவிசார் அரசியலோட அங்கமாக தான் பார்க்குறாங்க. ஏன்னா இது ட்ரம்ப் எடுத்து பேசினது காரணம், முக்கியமாக அதில் நடக்கிற குற்றச்சம்பவங்கள், ஏற்கனவே இந்த பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் மெக்சிகோவுக்கும் உள்ள பிரச்சனை, இந்த மாதிரி இந்த ட்ரக் கார்டல், இந்த வெளியில இருந்து இந்த மாதிரி சப்ளை பண்றவங்க, இந்த போதைப் பொருள் அங்கெல்லாம் வந்து ரொம்ப தலைவிரிச்சு ஆறுன டைம். முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த எஸ்கோபார் நீங்க ஒரு நபரை கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த 1990களை இன்னும் நிறைய இடத்துல நடந்துட்டு இப்போ கூட சமீபத்துல பார்த்தீங்கன்னா பிரேசிலுங்கிற நினைக்கிறேன், அந்த இடத்துல கிட்டத்தட்ட வந்து 1.5 டன் மேல வந்து ஒரு ஷிப்ல வந்து பறிமுதல் செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தென் அமெரிக்கால, அது மட்டும் இல்லாம மெக்சிகோல இருந்து அமெரிக்காவுக்கு வந்து நிறைய போதைப் பொருள்கள் இந்த மாதிரி இமிகிரண்ட்ஸ் மூலமா வர ஆன சான்சஸ் இருக்கு, நிறைய இடத்துல வந்துகிட்டு இருக்குங்க. அதனால வந்து இந்த மாதிரி ஆக்ஷனை வந்து எடுக்கணுங்கிறத வந்து அமெரிக்கா டிப்ளமேட்ஸ், அமெரிக்கா அரசாங்கம் வந்து ரொம்ப முனைப்பா இருக்கு. ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து எதிர்காலத்தில் தவிர்க்கப்படலாம். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான் கைஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது புவிசார் அரசியல் இல்லைன்னா நிறுவனம் இது மாதிரி பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை இதை பற்றி பேசணும் ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம கீழே உங்களோட கருத்தை தெரிவிங்க. பாய்.